rishabam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் தமிழ் மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னு பொதுவாக பார்க்குறோம். உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், அதற்கான பலன்கள் வேறு. இங்கே கோச்சார பலன்கள்னு பார்க்கும்போது இந்த மாதம் நம்ம ரொட்டீன் லைஃப்பில் நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, இதுதான் இன்றைக்கி கிரகங்கள் நமக்கு சொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உங்களுடைய ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இந்த வருஷம் இந்த மாதம் இருக்கார். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய விருப்பம் ஆசை பூர்த்தியாகும். யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் நடக்கும். அது மட்டுமல்ல, கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ உங்களுடைய ஹானர் அண்ட் ப்ரெஸ்டீஜ் கூடும். சமூகத்தில் உங்களுக்கான அந்தஸ்து பெரிய லெவலில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நீங்கள் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், நான் பெரிய லெவலில் ஒரு என்டர்பிரனர் அதாவது தொழில் முனைவோராக வரணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ அவங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அடிப்படை உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும்போது நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மளும் மூவ் ஆயிடணும். அப்போ தான் நம்முடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இந்த போட்டியான உலகத்தில் நம்ம ஜெயிக்கணும்னா கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும். இருக்கக்கூடிய காலங்களில் நம்மளும் வேகமாக மூவ் ஆகணும். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய பத்தாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிரகங்கள் அங்கங்கே ஒன்றா வந்து சேர்றதுனால பத்தாம் இடம் அப்படின்னாலே அரசாங்கம்னு ஒன்றா அர்த்தம், நம்முடைய கௌரவம் அந்தஸ்து புகழ்னு அர்த்தம், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அடாப்ட் ஆகும். இந்த மாதம் அதுக்கான பொருளாதார நிலைகள் நல்லா இருக்கா? ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்கள் கையில் பணம் தனம் பொருள் இதெல்லாமே இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அல்லது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆர் ரெடி பில்ட் ஹவுஸ் அதாவது கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. அதில் விட நீங்கள் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கும் அதற்கான சூழ்நிலைகள் வருமானங்கள் நல்லா உண்டு. அதோட நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வெஹிக்கிள்ஸ் வாங்கணும், அதாவது மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான ஒரு வாய்ப்பு ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகனால எந்த அளவுக்கு நீங்கள் தெய்வ அனுகூலத்தை இந்த மாதம் நீங்கள் கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க.
உங்களை நீங்களே பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இதெல்லாம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா மெயினாக உங்களுடைய தேடுதல் சர்ச்சஸ் என்பது இருந்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து இந்த மாதம் ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் டெவலப் ஆகணும், டெவலப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன அல்லது ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள். ஸோ நீங்கள் முயற்சி எவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து நல்ல விதமாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அதோட யாரெல்லாம் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுறீங்களோ இந்த மாதம் நல்லது. அவர்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடக்கல, சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் பிஸ்னஸ் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதோட யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களோ உங்களுடைய மேனுஃபேக்சரிங்க்கு தகுந்த மாதிரியான உற்பத்திக்கு தகுந்த விலை கிடைக்கும். அதுலேயே நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் இன்னுமே ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா அம்மாவுடைய அன்பை எதிர்பார்க்குறீங்க, ஒரு ஆதரவை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, பாசத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. ஸோ இந்த மாதம் உங்களுடைய தொழில் விட்டு விட்டு நடக்கும். அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியம் இல்லாமல் இல்லை, ஏதாவது உங்களுக்கு அந்த பிஸ்னஸில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய சொந்த விஷயங்களை பெரிய லெவலில் யாருக்கிட்டேயும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு அடுத்தவங்களுக்கு தான் லாபமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய ஐந்தாம் இடம் இந்த மாதம் என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். என்டர்டைன்மெண்ட்டுக்காக செலவு பண்ணுவீங்க. எதிர்பாராத டூர் இருக்குது, டூருக்காகவும் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. யார் வீட்டுக்காக நீங்கள் கெஸ்ட்டாக போவீங்க, கெஸ்ட்டும் உங்கள் வீட்டுக்கு நிறையா வருவாங்க. அதனால் நமக்கு செலவினங்கள் இது எல்லாம் இந்த மாதம் இருக்குது. எல்லாமே சுப செலவினங்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதான் உங்களுக்கு பெரிய ஹைலைட்டான விஷயம். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமை, நிதானம் இந்த ஒரு விஷயத்தில். ஸோ இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் நீங்கள் அதுக்கான சோர்சஸ் இருக்குது. சார் நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும், அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கேசினோ பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதம் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கோல்டு பாண்டு எதுவும் வாங்குறதாக இருந்தால் வாங்கலாம். ஸோ இந்த மாதம் கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்குங்களோ அவங்களுக்கெல்லாம் பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய கவனம். எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸை கூட்டுங்க. பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பையும் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பரவாயில்ல, வேலை இல்லாத சூழ்நிலையே இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. யாரெல்லாம் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் தேவை இருந்தால் மட்டும் பெரிய லெவலில் கடன் வாங்குங்க. பட் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனம். குறிப்பாக பார்த்திங்கன்னா விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்டமனில் ப்ராப்ளம், முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் உடலில் சின்ன பிரச்சனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். ரொம்ப நாளாக நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம், நல்ல வேலையாட்களை தேடிட்டுருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். வழக்குகள் ஏதாவது இருந்தால் ஒரு பக்கம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஃபர்தராக மேலே அவங்க அப்பீல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனம். குறிப்பாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்க, எனி ஸ்டேட் ஆர் சென்ட்ரல், அந்த கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும், நான் முதலே சொன்னேன். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். இதுதான் உங்களுடைய மேரிட்டல் லைஃப், அதாவது உங்களுடைய மன வாழ்க்கைக்கும் இதே தான் இந்த மாதம் இருக்குது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்குது. யாருக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வருமானங்கள் அல்லது அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருந்தால் ஃபர்தராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தை நீங்கள் இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அல்லது உங்களுடைய நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் இருந்துகிட்ருக்கு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணணும் அல்லது பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அடிக்கடி விநாயகருடைய கோயிலுக்கு போய் பிள்ளையாரை தரிசனம் பண்ணுங்கள்.
அது இல்லாமல் எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ அதெல்லாம் வழிபாடு பண்ணுங்கள். அதோட சித்தர்கள் ஜீவ சமாதி வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள். மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். நன்றி, வணக்கம்.